எல்லாருக்கும் வணக்கம். இந்தியாவுடைய T twenty world cup squad எப்படி இருக்க போகுது அப்படின்னு இப்போவே எதிர்பார்ப்புகள் அதிகமாயிடுச்சு. சீக்கிரமாகவே இந்தியாவுடைய twenty twenty four T twenty world கப்புக்கான அந்த ஸ்குவாட் வந்து அறிவிக்கப்பட்டுரும். இப்போ ரோஹித் சர்மா, அப்புறமா அஜித் அகர்கர், ராகுல் டிராவிட் இந்த மூணு பேருமே சேர்ந்து சில முக்கியமான விஷயங்கள்லாம் முடிவெடுப்பாங்க. ஸோ இந்த ஸ்குவாடில் சில முக்கியமான விஷயங்களை என்னென்ன அட்ரஸ் செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, மொதல் விஷயம் இந்தியன் டீமுடைய கன்சர்ன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பேஸ் பவுலிங் ஆல்ரவுண்டர். இப்போதைக்கு ஒரு ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழு முழு ஆப்ஷன் அப்படின்னா ஹர்திக் பாண்டியா தான் சொல்ல முடியும். ஆனால் ஹர்திக் பாண்டியாவோட ஐபிஎல் ஃபார்ம் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது, கொஞ்சம் கவலைக்குரிய விஷயமா தான் இருக்குது. அவர் பவுலிங்லேயும் பேட்டிங்லையும் இந்த ஐபிஎல்ல பெரிய அளவுக்கான பெர்ஃபார்மன்ஸ் ஆக்சுவலாக கொடுக்கல. சமீப காலங்களில் அவருடைய அந்த ஆல்ரவுண்டர் பெர்ஃபார்மன்ஸே அப்படியே கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு. ஸோ இப்போது மும்பை இந்தியன்ஸ்க்காக ஐபிஎல்ல ஹர்திக் பாண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது ரொம்ப ஆவரேஜாக தான் இருக்குது, பழைய மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணவே இல்லை. ஸோ இங்கே ஒரு முக்கியமான ஒரு கன்சர்னாக இருக்குது. சரி, அப்படி பார்த்தா ஒரு பேக்கப் ஆப்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது சிவம் துபே நம்ம சொல்லலாம். சிவம் துபேயை பொறுத்த வரைக்கும் இந்த ஐபிஎல்ல சிஎஸ்கேவுக்காக நல்லா விளையாடுறாரு, எல்லா மேட்சஸுமே விளையாடுறாரு, கன்சிஸ்டன்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. ஆனால் இங்கே என்ன ஒரு கவலையான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவம் துபே இந்த ஐபிஎல் முழுக்கவே பவுலிங் பண்ணவே இல்லை. அங்கே தான் வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஒரு இம்பாக்ட் பிளேயராக மட்டுமே உள்ள வராரு. ஆனால் இப்போ இன்டர்நேஷனல் லெவலில் இம்பாக்ட் பிளேயர் அப்படின்ற ஒரு ரூல்லாம் கிடையாது. அதனால இங்கே ஒரு கவலையாக இருக்குது. ஒருவேளை சிவம் துபே வந்து ஆல்ரவுண்டராக எடுப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஆல்ரவுண்டராக எடுத்தால் அவரை வந்து ஒரு நாலு ஓவர் போட வைப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. சரி, ஆல்ரவுண்டர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து எந்த இடத்துல கிளம்புறக்கணும், அவர் வந்து ஒரு ஃபுல் டைம் பேட்டராக வருவார் அப்படின்ற கேள்வி. அப்படியே வந்தாலும் அவர் ஒரு நம்பர் ஃபைவா நம்பர் சிக்ஸா எந்த இடத்துல வரப்போறாரு அப்படின்ற கேள்வி இருக்குது. ஸோ பிளேயிங் கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சிவம் துபேவா அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இப்போ இந்தியன் டீமுடைய மிகப்பெரிய கன்சர்ன் அப்படின்னா அது ஒரு பேஸ் பவுலிங் ஆல்ரவுண்டர் தான். அதை ஹர்திக் பாண்டியா எப்படி டேக்கிள் பண்ண போறாரு அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதில் வர அடுத்த முக்கியமான விஷயம் அப்படின்னா இந்தியாவுடைய விக்கெட் கீப்பிங் ஆப்ஷன். அப்படி பார்த்தா ரிஷப் பண்டோட கூட சேர போகிறது யாருன்ற கேள்வி. இப்போ தொண்ணூத்தொம்பது சதவீதம் ரிஷப் பண்ட் அப்படின்றவர் இந்தியன் டீமுக்குள்ள வந்துட்டாருன்னு தான் சொல்ல முடியும். இந்த T twenty world cup twenty twenty ஃபோரில் பிரைமரி விக்கெட் கீப்பர் ஸ்லாட்ல ரிஷப் பண்டா தான் இருக்க முடியும். அப்படி பார்த்தா மீதம் இருக்கிற ஆப்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது கே எல் ராகுல், இஷான் கிஷன் மற்றும் சஞ்சு சாம்சன் இந்த மூணு பேரை வந்து கம்பேர் பண்ணி அவங்க ஸ்குவாட்குள்ள எடுப்பாங்க. பேக்கப் விக்கெட் கீப்பர் யாருன்ற கேள்வி. ஸோ இப்போ கே எல் ராகுல், இஷான் கிஷன், சஞ்சு சாம்சன் இந்த மூணு பேருமே ஏதோ ஒரு வகையில் இந்த ஐபிஎல்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சாங்க. கேஎல் ராகுலுடைய ஃபஸ்ட்டு ஒரு மைனஸ் பாயிண்டாக பார்க்கப்பட்டது ஸ்ட்ரைக் ரேட் தான். ஆனால் அவரும் இப்போது ஸ்ட்ரைக் ரேட் நல்லா விளையாட ஆரம்பிச்சார். அவர் ஆங்கர் இன்னிங்ஸில் ஆடாமல் ஸ்டார்டிங்லேருந்து அட்டாக்கிங் கேம் ஆடுறாரு. அதாவது இந்த பவர் பிளேலே விளையாண்டாரு. ஸோ இஷான் கிஷனும் அப்பப்போ அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு தான் வராரு. சஞ்சு சாம்சன் சொல்லவே தேவையில்ல, அவர் ஃபார்ம் வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது. இது எல்லாத்தோட சர்ப்ரைஸான விஷயம் என்னன்னா தினேஷ் கார்த்திக் வேற இந்த ஐபிஎல்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவருடைய ஸ்ட்ரைக் ரேட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ தினேஷ் கார்த்திக்கும் இந்த கண்டெண்டர்ஸ் லிஸ்ட்ல வராரு. இது இல்லாமல் ஜிதேஷ் சர்மா கூட ஒரு ஆப்ஷனில் இருக்குது. ஆனால் ஜிதேஷ் சர்மா இந்த ஐபிஎல்ல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரா அப்படின்னா இந்த பெர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில் பார்க்கும்போது அவர் உள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்ற கேள்வி இருக்குது. ஸோ இப்போதைக்கு ரிஷப் பண்டோட இருக்க போகிற அந்த விக்கெட் கீப்பர் யாருன்றத கேள்வியே இது ரெண்டாவது அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயமா இருக்குது. மூணாவது விஷயம் என்னன்னா இந்தியன் டீமுடைய ஓப்பனர்ஸ் கன்ஃபார்மாக ரோஹித் சர்மா ஓப்பனிங் இறங்குவாங்க. இப்போ ரோஹித் சர்மாவோட சேர்க்கறது யாருன்றத கேள்வி. அதில் ஒரு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று யசஸ்வி ஜெய்ஸ்வால் அல்லது சுப்மன் கில், ரெண்டாவது ஆப்ஷன் virat kohli. இப்போ யசஸ்வி ஜெய்ஸ்வால் சுப்மன் கில் அப்படின்னு பார்க்கும்போது யசஸ்வி ஜெய்ஸ்வாலை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக டிக் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஏன்னா அது வந்து லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ யசஸ்வி ஜெய்ஸ்வால் இருந்தால் சுப்மன் கில் பெஞ்சில் தான் உட்கார வைக்கப்படுவார். ஸோ ரொட்டேஷன் அடிப்படையில் சுப்மன் கில் இல்லைனா யசஸ்வி ஜெய்ஸ்வால் மாறி மாறி ஓப்பனிங் உள்ள வரதுக்கான சான்ஸ் இருக்குது ரோஹித் சர்மாவோட. இதில் வர அடுத்த ஆப்ஷன் தான் நம்ம சொன்னது வந்து virat kohli. So Virat Kohli Rohit Sharma opening இறங்குவாங்களா அப்படின்ற ஒரு சுவாரஸ்யமான கேள்வி இருக்குது. அது எப்போதுமே ஒரு விவாதமாக முன்வைக்கப்படுது. நிறைய கிரிக்கெட் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இந்த ஓப்பனிங் காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகுன்றாங்க. சில பேர் இதுக்கு ஆப்போசிட்டாக சொல்கிறாங்க, இல்லை இல்லை virat kohli ஓப்பனிங் சரி வர மாட்டார், அவருக்கு கம்ஃபர்டபுள் பொசிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டவுன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது கூட ஒரு நல்ல விஷயம் தான். இப்போ virat kohli ஓப்பனிங் இறங்குனாங்கன்னா அப்போ ஃபர்ஸ்ட் டவுன் யாருன்ற ஒரு கேள்வி வந்துடும். ஸோ இங்கே வந்து ஒரு முக்கியமான விஷயமா ஒரு கன்ஃபியூஷனாக இருக்க போகுது. ஸோ ரோஹித் சர்மா கூட அந்த யசஸ்வி ஜெய்ஸ்வால் அல்லது சுப்மன் கில் அப்படின்ற ஒரு ஆப்ஷனே வந்து முதன்மை தேர்வாக இருக்க போகுது. சரி, இதில் வர அடுத்த முக்கியமான ஒரு அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா அதுதான் குல்தீப் யாதவ் வெர்சஸ் சாஹல். ஸோ இப்போதைக்கு ஐபிஎல் பெர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில் அப்படின்னு பார்க்கும்போது சாஹல் மட்டுமே இப்போ டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்குள்ள வரதுக்கான சான்ஸ் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாரு, எல்லா மேட்ச்லையுமே அவர் நல்லா விளையாடுறாரு. அப்படியே கட் பண்ணா இன்னொரு முக்கியமான விஷயம், குல்தீப் யாதவ் ஏற்கனவே தன்னுடைய இடத்த பதிவு பண்ணிட்டாரு. ஸோ குல்தீப் யாதவ் வந்து தூக்குறதுக்கான சான்ஸ் இல்லைன்னு தான் தோணுது. அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படும், யாருக்கு முதன்மை தேர்வு, அது குல்தீப் யாதவ் மெயின் ஸ்குவாட்ல இருப்பாரா இல்லை சாஹல் இருப்பாரா அப்படின்ற கேள்வி. ஏன்னா ஒரே மெயின் ஸ்குவாட்ல ஃபுல் டைம் ஸ்பின்னர்ஸ் ரெண்டு பேர் இருப்பாங்களான்ற ஒரு கேள்வி இருக்கு. ஒருவேளை குல்தீப் யாதவ் மெயின் ஸ்குவாட்ல இருந்தாருன்னா சாஹல் ரிசர்வ் பிளேயராக வருவார். அதே மாதிரி சாஹல் மெயின் ஸ்குவாட்ல இருந்தாருன்னா குல்தீப் யாதவ் ரிசர்வ் பிளேயராக வருவார். இப்படி மாறி மாறி வரும். ஏன்னா இந்த மெயின் ஸ்குவாட்ல ஸ்பின் பவுலிங் ஆல்ரவுண்டர்ஸ்க்கு தான் முக்கியத்துவம் தருவாங்க. உதாரணத்துக்கு அக்சர் பட்டேல், ரவீந்திர ஜடேஜா இந்த மாதிரி பிளேயர்ஸ்க்கு தான் முக்கியத்துவம் தருவாங்களே தவிர மெயின் ஸ்பின்னர்ஸ் ரெண்டு பேரும் ஒரே மெயின் ஸ்குவாட்ல இருப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இது எல்லாத்த விட முக்கியமான அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயம் பும்ராவுடைய பேஸ் பவுலிங் பார்ட்னர் யாருன்ற கேள்வி. இதுல அர்ஷதீப் சிங் மற்றும் முகமது சிராஜ்லாம் லைன்ல இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான கேள்விகள்லாம் இந்த T twenty world cup twenty twenty ஃபோரில் இந்தியாவுடைய ஸ்குவாட்காக அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயமா இருக்கு. ஸோ இதில் எப்படி இந்தியாவுடைய செலக்டர்ஸ் அட்ரஸ் பண்ண போகிறாங்க, எப்படி இதை டேக்கிள் பண்ண போகிறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்தை நீங்கள் பதிவு பண்ணுங்கள். இந்தியாவுடைய டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஸ்குவாடில் எந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்குது, அதே மாதிரி எதெல்லாம் அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.